மயிலாடுதுறை மாவட்டம் கீழமூவர்கரை கிராமத்தில் அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி மீனவர்கள் கடலில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஞானவேலிடம் கேட்கலாம். ஞானவேல், வணக்கம். சொல்லுங்க, மயிலாடுதுறை மாவட்டம் கீழமூவர்கரை கிராமத்துல மீனவர்கள் கடலில் இறங்கி கோரிக்கைகள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்திட்டு வர்றாங்க. என்னென்ன கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் கடலில் இறங்கி போராட்டம் நடத்திட்டு வர்றாங்க? விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக ரம்யா, சீர்காழி அருகே கீழமூவர்கரை மீனவ கிராமத்தில் கடந்த 20 ஆண்டுகளாக எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என கூறி தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்து இன்று கருப்பு கொடியுடன் கடலில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கீழமூவர்கரை மீனவ கிராமம் அமைந்துள்ளது. இந்த மீனவ கிராமத்தில் 750 குடும்பங்களை சேர்ந்த சுமார் 2000க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் உள்ளனர். இந்நிலையில் இந்த கிராமத்தில் அடிப்படை வசதிகளான ரேஷன் கடை, சமுதாய கூடம், மீனவர்களுக்கு தேவையான ஐஸ் பிளான்ட், மீன் வலை பின்னும் கூடம், மீன் உலர்த்தளம், தூண்டில் வளைவு, முக்கியமாக கடல் அரிப்பை தடுக்கும் வகையில் தூண்டில் வளைவு, இந்த அடிப்படை வசதிகள் இந்த மீனவர் கிராமத்துக்கு தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. கடந்த 20 ஆண்டுகளாக எந்தவித அரசியல் கட்சியும் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என கூறி நேற்று இந்த மீனவ கிராமத்துல மீனவ கிராம தலைவர் வெங்கடேசன் கூட்டம் நடத்தினாங்க. அந்த கூட்டத்தில் தேர்தலை புறக்கணித்து ரேஷன் கார்டு, குடும்ப அட்டை மற்றும் ஆதார் அட்டை ஆகியவற்றை ஒப்படைத்து கடலில் இறங்கி போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்தனர். அதன்படி இன்று இங்கு வட்டாட்சியர் இளங்கோவன் மற்றும் கடலோர காவல்படை ஆய்வாளர் புயல் பாலச்சந்திரன் மற்றும் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாத நிலையில 750 குடும்பங்களை சேர்ந்த பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்டோர் 750 குடும்பங்களை சேர்ந்த மீனவர்கள் பெண்கள் கடலில் திடீரென இறங்கி கருப்பு கொடியிடம் போராட்டம் நடத்தி வருகின்றனர். தங்களது ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை உள்ளிட்டவர்களை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கும் வகையில் கையில் ஏந்தியவாறு கண்டன முழக்கங்கள் எழுப்பி வருகின்றனர். எந்த கட்சி வேட்பாளர்களும் தங்கள் கிராமத்திற்கு ஓட்டு கேட்க வரக்கூடாது எனவும் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் கடுமையாக முழக்கங்கள் எழுப்பி போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனால் இந்த பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இங்கு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். ரம்யா.
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மயிலாடுதுறை மாவட்டம் கீழமூவர்கரை கிராமத்தில் மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. இது குறித்த விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஞானவேல்.